வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்கோ? அம்மா. வாங்க நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லா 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 லா. லா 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 லா. வாங்க, மூணு பேர் பார்த்துருக்கீங்க, ஒருத்தர் இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணியிருப்பீங்களே, இருங்க பார்க்குறோம். வாங்கண்ணே. என்னடா மொனவர சும்மா சும்மா அப்படியே மொனவர்த்தான்.
ஒய் எதுக்கெல்லாம் சிரிக்கிறீங்க? என்ன ஆச்சு திடீர்னு? வாங்க, ஒன்பது பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு லைக் போட்டு பாருங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பேசுறது நல்லா கேட்டுச்சுன்னா நல்லா கேட்குது அப்படின்னு ஒரு ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க, அது போதும்.
Get too close, and you might get burned.
நண்பர்களே, எங்கே பாருங்க, கில்டு அஞ்சாவதுல தான் இருக்குது. கில்டு எப்படியாவது ஏற்றணும். நான் தான் கில்டில் மொதல் இருக்கும் போல இருக்கே. ஓ my God, இவ்வளோ பேர் புஷ் பண்ணிடுறாங்க, நம்ம ஒரு ஆள் புஷ் பண்ணவே இல்லை. ஒபிட்டோவா? ரைட்டு. பன்னெண்டு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. கேக்குதுடா? ஓகேண்ணா ஓகேண்ணா. பன்னெண்டு பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு லைக் போட்டு பாருங்க. ரெண்டு லைக் வந்திருக்கு, தயவு செஞ்சு ரெண்டு லைக். ஐயோ
Free Fire India is set in a
I will ensure the Yagami name lives on.
காலையிலே வளர்றனே.
The young Tatsuya knows how to get things done.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா நண்பர்களே? எல்லாருக்கும் சாப்பிட்டீங்களான்னு கொஞ்சம் சொல்லுங்க. ஒரு மைக் இருந்தால் நல்லா இருக்கும், நம்ம பேசுறது மட்டும் கேட்கும். இது வேற அநியாயத்துக்குன்னு சவுண்டு கேட்குது, நல்லா விளையாட முடியல. லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. காலையிலே சாப்பிட்டு வந்து தரமான லைவ் போடுறோம் இன்னைக்கு. இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரே அடித்தான் நண்பர்களே. அடிக்கிற அடியில் அவன் அவன் வீட்டை பார்த்து ஓடணும். ஃப்ரீ ஃபயர் கேம் பக்கமே வரக்கூடாது எவனும் இனிமேல். நீ அந்த மாதிரி பண்ணணும். அடிக்கிற அடியில் எவனும் ஃப்ரீ ஃபயர் பேன் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சின்னு எல்லாம் விட்டு ஓடிடணும். நீ அந்த மாதிரி அடிக்க போகிறானு பாருங்க. நான் சொன்னனா இல்லையா? கில்லர் சொன்னால் செய்வான், பார்த்துங்க. பாருங்க, கில்லர் சொன்னால் செய்வான். இன்னைக்கு அடிக்கிற அடியில் எல்லாம் நீங்கள் வேணா பாருங்க. அவன் அவன் இன்னைக்கு தெரிச்சுக்கின்னு ஓட போகிறான் பாருங்க, செதறின்னு ஓட. ஐயோ அட கொய்யால திரும்ப அடிக்கிறதுக்காட்டி என்ன அடிச்சிட்டான்டா. அதே நல்லா வருவான்டா அவன். திரும்பி அடிக்கிறதுக்காட்டி என்ன அடிச்சிட்டான் நண்பர்களே. ஆறு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் லைவ் போடுவோம்.
I need equipment.
And சனிக்கிழமை ஆனால் கிவ்அவே மேட்ச் இருக்கும், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
லோ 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 லோ. வாங்க, ஆறு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு லைக் தான் வந்திருக்கு. லைவ் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் போட்டு போங்க. ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒன்றும் கமெண்ட் பண்ணல அண்ணன் வர. ஐயோ ஐயோ ஐயோ, சை, சைட்லேருந்து அடிச்சிருக்கா, நான் பார்க்கவே இல்லை. கருமண்டா கரும நண்பர்களே, கரும கருமம். வாங்க, அஞ்சு பேர் பார்க்குறீங்க. ஓய், கோயிலுக்கு போனா அர்ச்சனை, ஏடிஜி வந்தா பிரச்சனை. ரைட்டு ரைட் நண்பர்களே, அவ்வளோதான். ஓய், உனக்கு பாரியா, சரியாடி. மூணு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கலான்னு பார்த்தா உருவாக்க முடியாது போல இருக்கு. நமக்குன்னு ஒரு பிராண்டை எல்லாம் அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கே. என்ன பண்ணுறது? ஓ யா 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 ஊ யா. அடம் கொய்யால, ஏன் கரண்ட் போயிடுமா? பதினொன்று தானே ஆச்சு, இன்னைக்கு போவாதே கரண்ட்டு. தான் போகணும். இன்னைக்கு ஏன்டா கரண்ட்டு போச்சு? ரைட்டு நண்பர்களே, கரண்ட் இன்னைக்கு போயிடுச்சு வீட்டில். ரைட்டு, மதியானம் சாப்பிட்டு தூங்குற மாதிரி தான். அவ்வளோதான் போகலாம். எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிறேன், கரண்ட் வேறு ஆஃப் ஆயிடுச்சு. லாலோ low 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 low. அவள் தான் நண்பர்களே, ஒன்றுமே பண்ண முடியாது. ஏய் இருங்கடா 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 இருங்கடா, அடிச்சிடாதீங்கடா, இருங்கடா ஒரு நிமிஷம்.
Skill on cooldown.
ஆஹா, நம்மகிட்ட பவர் வேற இப்போ இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ வந்துட்டா, ஐயோ ஓடுறான். அவள் தான் அடிச்சிட்டானுங்க. திரும்பி அடிக்கலாம், பட் நம்மள அடிச்சிருவானுங்க. அதுக்கு என்ன பண்ணுறது?
I make mistakes.
வாங்க, ஆறு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. லைக் மாட்டுன்னு ஏறினே போதும், ஆனால் ஒருத்தரும் கமெண்ட் பண்ணலையா, அதான் பார்த்துட்டு இருக்கிறேன். நமக்கு லைக்கெல்லாம் முக்கியமே இல்லை நண்பர்களே, நீங்கள் கமெண்ட் போட்டால் போதும். அதுக்கு லைக் போடாமலாம் இருக்கக்கூடாது, லைக்கும் போடுங்க. அதுக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது, சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. அதுக்காக கமெண்ட் போடாமலே இருக்கக்கூடாது, கமெண்ட்டும் போடுங்க. அதான் ஒருத்தர் இருக்கிறான், போனால் அடிக்கலாம், ஆனால் போகிறதுக்காண்டி நம்மள வச்சிட்டானா என்ன பண்ணுறது? அதனால் நம்ம பதுங்கி இருந்து அடிப்போம் நண்பர்களே. பதுங்கி பதுங்கி எங்கடா தாவற, வீட்டுக்கு வீட்டுக்கு தாவறான்டா. கருமம் முடிச்சவன். குரங்கு கூட அந்த மாதிரி தாவாதுடா, அந்த மாதிரி தாவறான்டா அவன். குரங்கு கூட அந்த அளவுக்கு தாங்க வச்சு தாவாதுடா. இவன் என்னடா இப்படி தாவறான், கருமம் பிடிச்சவன். அவன் நாலு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அஞ்சு லைக் வந்துருச்சா? அதுங்காட்டியுமா? ஓ my like like வருதே, பட் ஆனால் கமெண்ட் வரலையே குமாரே. What bro, why bro, wrong bro. அவ்வளோதான் நண்பர்களே. What bro why bro தான் இனிமேல் போங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஓ ஜெயிச்சிட்டுமா போன மேட்ச்சு, அப்புறம் நேரத்துக்கு எந்த கன்று இந்த இதுவே எடுத்துப்போம், இதே எடுத்துப்போம் நண்பர்களே, நம்ம இதே எடுத்துப்போம். போன மேட்ச்சு அப்புறம் நேரத்துக்கு எந்த கன்று இந்த இதுவே எடுத்துப்போம், இதே எடுத்துப்போம் நண்பர்களே, நம்ம இதே எடுத்துப்போம். அவ்வளோதான் நண்பர்களே. உட்பாக்குற அண்ணா எடுத்துட்டேன். வர எல்லாருக்கும் செதுற விட போகிறேன், செதுறணும் நீங்கள் எல்லாருக்கும் அப்படின்னு எல்லாம் பீஜம் போடுவேன் நண்பர்களே. பீஜம் பீஜம் டான் டடாங் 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 டான் டாங் டடாங் டடாங் டட டட டடாங் டடாங். பீஜம் போடு நண்பர்களே, பீஜம் போடு பீஜம் போடு. டான் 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 டான். ஐயோ அம்மா அடிச்சிருவானுங்க பொழுது. பீஜம் போகிறதுங்காட்டி நம்மள அடிச்சு தள்ளுவானுங்க போல இருக்கு நண்பர்களே. லைக் போட்டு பாருங்க.
அடம் கொஞ்சால டீ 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 அவங்களா சை வெறுப்புடா. அடிச்சு துவைச்சு எடுத்துட்டாங்க நண்பர்களே, ஒன்றுமே பண்ண முடியாது. எத்தனை கிலோ? ரெண்டு கிலோ அடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு கிலோ அடிச்சா யூடியூபுக்கு content ready.
But I always come back.
அந்த ஒரு கிலோ அடிக்கணுமே, எங்கேருந்து நான் போய் அடிக்கிறது? எனிமி வந்தால் தான் அடிக்கிறது.
I need equipment.
Enemy நம்மள அடிக்காத இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். வாங்க லைக் போட்டு பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த சப்போர்ட் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க நண்பர்களே. தயவு செஞ்சு லைக் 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 பண்ணிட்டு பாருங்க. மூணு பேர் பார்க்குறீங்க.
Help me!
இது என்னென்னவோ பண்ணுறானுங்க நண்பர்களே, வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணுறானுங்க.
Double takedown. Skill on cooldown.
அவ்வளோதான் பா, ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான் நண்பர்களே, ஒன்றுமே பண்ண முடியாது. லைக் போட்டு பாருங்க. ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான் நண்பர்களே, ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டே கில்லுலே பார்த்தீங்கன்னா தொத்தாச்சு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கூடை பேரோ பேரோ அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, சுத்தமாக எல்லாம் போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஏய் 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 ஐ ஐ ஐ ஐ ஓய் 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 யோனி
Free Fire India is set in a virtual world and it's not based on.
I will ensure the Yagami name lives on. I trained myself for this on
Free Fire India is set in a virtual world, not based on
Like பண்ணிட்டு பாருங்க கைஸ். லைக் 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 போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். லைக் போட்டு பாருங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டுட்டு போங்க. Low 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 low.
Help me! Help me!
ஆஹா, நம்ம டீம்மேட்டு விடாத அடிக்கிறாங்க போலயே. பாவம் நம்ம டீம்மேட்லாம்.
Help me!
இவங்களை போய் எவன் அடிவாங்க சொல்லு.
First two. Skill on cooldown.
Help me! Enemy spotted!
ஆஹா, பாம்பு. அவ்வளோதான், போட்டான் பாருங்க. வரான்னு தெரிஞ்சு நிற்கிறேன் பார்த்தீங்களா? நான் தான் ப்ரோ பிளேயரு. அவ்வளோதான். எய்ஸா?
Thanks.
Right. நம்ம டீம்மேட் எய்ஸ் நண்பர்களே. நம்ம டீம்மேட் எய்ஸ். எய்ஸ் டடன் டடன் டடன்.
The glory is mine.
Ace நண்பர்களே, நம்ம டீம்மேட் எல்லாம் எய்ஸு எய்ஸ்.
Need equipment. Need equipment.
Like பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்கடாடே, உங்களை வச்சுக்கினே ஒன்றும் பண்ண முடியாது நண்பர்களே.
Down.
அவ்வளோதான், முடிச்சு விட்டானுங்க நம்மள. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு? சுத்தமாக முடிச்சு விட்டானுங்க போல இருக்கு நம்மள.
Help me!
Like பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே எல்லாம். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்கும் தான் உங்களுக்கு மோட்டிவேஷன். லைக் பண்ணிட்டு பாருங்க. மோதிரம்.
அவ்வளோதான்டா, அவ்வளோதான் நண்பர்களே. ஒருத்தனை டவுன் வச்சேன், அவன் என்னைய டவுன் வச்சிட்டான், அவ்வளோதான். ஒன்றுமே பண்ண முடியாது நண்பரே, ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான்.
Help me!
எவனோ ரிவைவ் பண்ணால் பண்ணலாம், பட் எவனும் பண்ண மாட்டான். அது தெரிஞ்ச விஷயம் தானே, தெரிஞ்ச விஷயம் தானே, இது தெரிஞ்ச விஷயம் தானே.
I make mistakes, but I always come back.
law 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 law.
Need equipment.
I need equipment.
Need equipment.
படே. ஆஹா, ஜஸ்ட் மிஸ், என்னத்துக்கே உயிர் எடுத்துட்டு போனாங்க. அவ்வளோதான் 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 அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஐயோ சை, முடிச்சிட்டாங்க நண்பர்களே, சுத்தமாக முடிச்சிட்டானுங்க. ஒன்றுமே பண்ண முடியாது நண்பர்களே, சுத்தமாக முடிச்சிட்டானுங்க.
I make mistakes, but I always come back.
like போட்டு பாருங்க நண்பர்களே, லைக் லைக் போட்டு பாருங்க.
Need equipment.
நீங்கள் போடுற அந்த ஒரு லைக் தான், லைக் போட்டு பாருங்க. மா என்னாச்சு?
Skill on cooldown.
அவ்வளோதான்டா, திரும்ப அடிக்கிறதுக்காட்டி என்ன சொல்கிறேன். வாங்க விக்னேஷ் ப்ரோ, ஒன் ஒன் ஆடலாம் ப்ரோ, ஆடலாம் ப்ரோ. ஒன் ஒன் தானே ப்ரோ, ஆடுவோம் ப்ரோ, ஆடுவோம் ப்ரோ, வரேன் ப்ரோ, வரேன் ப்ரோ. இந்த அந்த ஒரு மேட்ச் முடிக்கிட்டோம் ப்ரோ, வந்துடும் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ, முடிஞ்சுச்சு ப்ரோ. இருங்க, இன்ஸ்டாலேருந்து சும்மா நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கு.
லைக் போட்டு பாருங்க நண்பர்களே. கரண்ட் ஆஃப் ஆகி போயிடுச்சு. அவ்வளோதான். அடினே இருப்பேன், அடினே இருப்பேன். வாங்க நண்பர்களே, வரவங்க வாங்க, ஒன்னே ஒன்று ஆடலாம். வாங்க நண்பர்களே, ஆறு பேர் பார்க்குறீங்க, நாலு லைக் வந்திருக்கேன். லைவ் பார்க்குறவங்க லைக் போட்டு பாருங்க. ஒன் we one வரவங்க வாங்க, ஒன் we one வரவங்க வாங்க ப்ரோ, தயவு செஞ்சு
சாயங்காலம் இருக்கலாமா இப்பயே இருக்கலாமா?
லைக் பண்ணிட்டு பாருங்க. என்ன சுஜா, என்ன எடுக்க போறீங்க?
அம்மாவுக்கு அக்கௌண்ட்ல காசு வந்திருக்கான் ஐநூறு. அதை எடுத்துன்னு வரணும்.
ம் oh my God,
மசாலா.
right.